வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் 24 தங்கத்தோட விலையும் 22 தங்கத்தோட விலையும் போட்டி போட்டுட்டு சரிஞ்சிட்டு இருக்க விலை 22 தங்கத்தோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் அதிகபட்சமாக 4500லேருந்து 4900 வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க விலை 22 தங்கத்தோட விலையானது இன்னைக்கு ஒரே நாளில் நம்மளுக்கு வந்து இன்ப அதிர்ச்சி கொடுக்குற விதமாக 4500 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு 24 தங்கம் ஒரு கிராம் 9551 காணப்பட்டது. 49 ரூபாய் விலை சரிஞ்சு 9502ஆகவும் 8 கிராம் 76,408 காணப்பட்டது. 392 ரூபாய் விலை சரிஞ்சு 76,016 காணப்படுது. ஆல்மோஸ்ட் 75,000 தொற்றுச்சுன்னு சொல்லலாம். 10 கிராம் 95,510 காணப்பட்டது. 490 ரூபாய் விலை சரிவோட 95,020 ஆகும். 100 கிராம் 9,55,100 காணப்பட்டது. 4,900 ரூபாய் விலை சரிவோட 9,50,200 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 5000 5500 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்மளுக்கு இது ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. வரல. அடுத்து 22 தங்கம் ஒரு கிராம் 8,755 இருந்தது. 45 ரூபாய் விலை சரிவோட 8,710 இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் நேற்று 70,000 வந்தது. இன்னைக்கு ஒரே நாள் 69,000 இருக்கு. 70,040 காணப்பட்டது. 360 ரூபாய் விலை சரிவோட 69,680. 10 கிராம் 87,550 காணப்பட்டது. 450 ரூபாய் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு விலை சரிவோட 87,100 ஆகும். 100 கிராம் 8,75,500 காணப்பட்டது. 4,500 ரூபாய் சவரனுக்கு நம்மளுக்கு 100 கிராமுக்கு சரிஞ்சு 8,71,000 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குறைந்தபட்சம் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 4500 4900 அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க சூழலில் அடுத்து 18 கேரட் தங்கத்தோட விலை பார்க்கலாம். நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்ல வாங்க முடியும். ஒரு கிராம் 7,210 காணப்பட்டது. 30 ரூபாய் விலை சரிவோட 7,180 ஆகும். 8 கிராம் 57,680 காணப்பட்டது. 240 ரூபாய் விலை சரிவோட 57,440 10 கிராம் 72,100 காணப்பட்டது. 300 ரூபாய் விலை சரிவோட 71,800 ஆகும். 100 கிராம் 7,21,000 காணப்பட்டது. 3000 விலை சரிவோட 7,18,000 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா இதில் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குறைந்தபட்சம் 800 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 3000 3500 வரைக்கும் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க. அதே வேளையில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா காலை நிலவரத்தில் திடீர்னு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா $25 சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு $30 அதிகபட்சமாக $60-70 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவும் மிக கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகளை இது நமக்கு சிறப்பாக உருவாக்கி கொடுக்குது.